நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னன்றதை பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பரங்கிக்காயில் பாயசம் வைக்க போகிறோம். நான் வந்து பால் ஒரு 1.5 லிட்டரு காய வச்சு வச்சுருக்கேன். இது நெய்யில் வறுத்துக்கலாம். இதுமாரி பொடியாக கட் பண்ணிக்கணும் பரங்கிக்காய் வாங்கிட்டு வந்து. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கோம் பாயசத்துக்கு. அது நல்லா வறுத்துக்கலாம். நெய் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஸ்பூனு போட்டுக்கலாம். இப்போ நெய்யில் நல்லா வறுத்துலாம். இதை வந்து பாலில் போட்டலாம். சிறுபருப்பை நல்லா வறுத்து வச்சு
அடுப்பை கம்மியாக வச்சு இந்த மாதிரி கொட்டுங்க, நான் பொங்கும்.
கம்மியாக வச்சு வச்சு இப்போ இதில் வேகட்டும் நல்லா.
அதை சொல்கிறது தான் இல்லை.
பால் கொதிக்கும் போதே கொட்டிட்டேன், அதனால் பொங்கிச்சு.
இனிமேல் முன்னெல்லாம் எதுவுமே சொல்லாது.
இதில் 2 ஸ்பூன் நெய் போட்டுட்டு பரங்கிக்காயை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது கழுவிட்டு தான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா நெய்யில் நல்லா வறுக்கட்டும், கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துக்க போகிறோம். பாசி பருப்பு வெந்துச்சான்னு பார்த்து இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம பாதாம் வறுத்து எடுத்துடலாம். எப்போவுமே முந்திரி தான் போடுறோம், இந்த வாட்டி பாதாம் மாற்றிக்கலான்னு.
அப்படிலாம் இல்லை, முந்திரி இல்லை.
நான் வெறும் பாதாம் தான், அன்றைக்கி முந்திரி தான் காலி பண்ணிட்டீங்களே. நீ தான் இருக்கும், வேறு யாரும் பண்ணுவாங்க.
ஐயோ, நான்லாம் முந்திரியே சாப்பிட மாட்டேன்.
இதையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வந்து பாலும் நல்லா சுண்டிச்சு, பருப்பு இந்த அளவுக்கு வெந்து போச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பரங்கிக்காய் இதை கூட சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வேகட்டும், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெல்லம் நசுக்கி வச்சுருக்கோம். இது வந்து பாவு காய்ச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஏலக்காயும் சர்க்கரையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாமும் இதெல்லாம் சேர்த்துக்கலாம், திராட்சை எல்லாம். இப்போ சூப்பரான சிறுபருப்பு பரங்கிக்காய் போட்ட பாயசம் ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா வெல்லம் ஊற்றும் போது சில டைம் கெட்டு போயிடும், அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றணும். என் பொண்ணு வெல்லம் கொஞ்சமாக போட சொல்லிச்சு, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இனிப்பு கம்மியாக போடுங்க.
சூப்பரான சுவையான பாயசம் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.